அப்பாடா, ஒரு வழியாக CSKவின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு முதல் முறையாக திறக்கப்பட்ட முதல் கதவு. இனிமே கவலையே வேணாங்க. csk ரசிகர்களின் நெஞ்சை குளிர வைத்த டெல்லி அணி, குருவை காப்பாற்றிய சிஷ்யன். அதாவது டெல்லி வெர்சஸ் குஜராத் அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த குஜராத் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதுவும் இந்த மேட்ச் நடைபெற்றதோ டெல்லி அணியின் ஹோம் கிரவுண்டில். ஆக அந்த அட்வான்டேஜோடு பேட்டிங் செய்ய களமிறங்கிய டெல்லி அணி பேட்ஸ்மேன்களோ அப்படியே ருத்ர தாண்டவமே ஆடிட்டாங்கங்க. அதுலேயும் அக்சர் பட்டேலும் rishabhpantும் சேர்ந்து குஜராத் அணி பவுலர்களை அப்படியே நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 20வது ஓவரில் நம்ம rishabhpant 6 சிக்ஸாக பறக்க விட்டு அந்த கடைசி ஓவரில் மட்டும் கிட்டத்தட்ட 26 ரன்கள் எடுத்திருந்தாப்புல. அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் 224 ரன்கள் எடுத்துட்டாங்க டெல்லி அணி. ஆக இத்தகைய பெரிய இலக்கை நோக்கி களமிறங்கிய குஜராத் அணியிலோ ஓப்பனிங்கிலேயே வெறும் 5 ரன்கள் எடுத்து நம்ம சுப்மன் கில் அவுட் ஆனாலும் அதற்கு பிறகு வந்த விருத்திமான் சகா, சாய் சுதர்சன் உட்பட மற்ற குஜராத் அணி பேட்ஸ்மேன்களும் சூப்பராக தாங்க விளையாண்டாங்க. ஆனாலும் 224 ரன்கள் என்ற இலக்கு ரொம்பவும் அதிகம் என்பதால் குஜராத் அணி இறுதியாக போராடி தோற்றும் போனது. மேலும் குஜராத் அணியின் இந்த தோல்வி என்பது நம்ம CSKவுக்கு கிடைத்த தங்க புதையல்னு சொல்லலாங்க. ஏன்னா புள்ளிப்பட்டியலை பார்த்தீங்கன்னா csk அணியும் குஜராத் அணியும் 8 புள்ளிகள் பெற்று இருவருமே சமமாயிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் மட்டும் ஒருவேளை குஜராத் அணி ஜெயிச்சிருந்தாங்கன்னா குஜராத் அணி புள்ளி பட்டியலில் மேலே வந்து நம்ம csk அணியை 6வது இடத்துக்கு தள்ளி விட்டுருப்பாங்க. ஸோ அப்படி ஏதும் நடக்க விடாமல் பார்த்துக்கிட்ட பெருமை இன்னைக்கு நம்ம டெல்லி அணிக்கு தாங்க சேரும். சரி, இதனால் நம்ம csk அணி பிளே ஆஃப் போயிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உருவாகியிருக்கு. ஏன்னா புள்ளி பட்டியலில் இப்போ நம்ம csk ஒரு மத்தியில் தாங்க இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து csk அணி பிளே ஆஃப் போகணும்னா அதுக்கு மற்ற அணிகளோட வெற்றி தோல்விகளும் ரொம்ப ரொம்ப தேவைப்படும். குறிப்பாக சொல்லணும்னா புள்ளி பட்டியலில் csk அணிக்கு மேலே இருக்கிற அணிகள் எல்லாமே இனி வரும் போட்டிகளில் அதிகப்படியான தோல்விகளை தழுவணும். அதே சமயம் csk அணிக்கு கீழே இருக்கிற அணிகள்லையும் CSKவுக்கு அடுத்த இடத்துல இருக்கிற, அதாவது 6வது 7வது இடத்துல இருக்கிற அணிகளும் அதிகப்படியான தோல்விகளை தழுவணும். ஸோ அதுதான் இன்னைக்கும் நடந்திருக்கு. ஆக csk அணி பிளே ஆஃப் போகிறதுக்கு இயற்கையாகவே இன்னைக்கு நடந்தது போல தொடர்ந்து மற்ற மேட்சுகளின் முடிவுகளும் அமையும் என்றே எதிர்பார்க்கலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை பற்றியும், அதே சமயம் நம்ம csk அணி பிளே ஆஃப் போக முடியுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.